ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி திருக்காட்சி பெருவிழாவிற்கு பின்வரும் சனிக்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் இருபத்தி ஒன்று முடிய. நாம் கேட்பது கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப அமைந்திருப்பின் அவர் நமக்கு செவிசாய்க்கிறார். இதுவே நாம் அவர் மீது கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கை. நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவிசாய்க்கிறார் என்று நமக்கு தெரியும். எனவே நாம் அவரிடம் கேட்டவற்றை பெறுவோம் என்னும் உறுதி நமக்கு உண்டு. பாவம் செய்வோர் சாவுக்குரிய பாவம் செய்யவில்லை என்று கண்டால் அவர்களுக்காக கடவுளிடம் வேண்டுதல் செய்ய வேண்டும். கடவுளும் அவர்களுக்கு வாழ்வு அருள்வார். சாவுக்குரிய பாவமும் உண்டு. அப்பாவத்தை செய்வோருக்காக வேண்டுதல் செய்ய வேண்டும் என நான் சொல்லவில்லை. தீச்செயல் அனைத்துமே பாவம். ஆனால் எல்லா பாவமுமே சாவுக்குரியவை அல்ல. கடவுளிடமிருந்து பிறந்தோர் பாவம் செய்வதில்லை என்பது நமக்கு தெரியும். ஏனெனில் கடவுளிடமிருந்து பிறந்தவர்களை அவர் பாதுகாக்கிறார். தீயோன் அவர்களை தீண்டுவதில்லை. நாம் கடவுளை சார்ந்தவர்கள். ஆனால் உலகனைத்தும் தீயோனின் பிடியில் இருக்கிறது. இது நமக்கு தெரியும். இறைமகன் வந்து உண்மையான இறைவனை அறிந்து கொள்ளும் ஆற்றலை நமக்கு தந்துள்ளார். இது நமக்கு தெரியும். நாம் உண்மையான இறைவனோடும் அவர் மகன் இயேசு கிறிஸ்துவோடும் இணைந்து வாழ்கிறோம். இவரே உண்மை கடவுள், இவரே நிலை வாழ்வு. பிள்ளைகளே, சிலை வழிபாட்டை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு தொடங்கி முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவர் தம் சீடரும் யூதேயா பகுதிக்குச் சென்றனர். அங்கே அவர் அவர்களோடு தங்கி திருமுழுக்கு கொடுத்து வந்தார். யோவானும் சலீம் என்னும் இடத்துக்கு அருகிலுள்ள ஐனோனில் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். ஏனெனில் அங்கு தண்ணீர் நிறைய இருந்தது. மக்கள் அங்கு சென்று திருமுழுக்கு பெற்று வந்தார்கள். யோவான் சிறையில் அடைக்கப்படும் முன் இவ்வாறு நிகழ்ந்தது. ஒரு நாள் யோவானின் சீடர் சிலருக்கும் யூதர் ஒருவருக்கும் இடையே தூய்மைச் சடங்கு பற்றி விவாதம் எழுந்தது. அவர்கள் யோவானிடம், போய், ரபி, யோர்தான் ஆற்றின் அக்கறை பகுதியில் உம்மோடு ஒருவர் இருந்தாரே, நீரும் அவரை குறித்து சான்று பகர்ந்தீரே, இப்போது அவரும் திருமுழுக்கு கொடுக்கிறார், எல்லோரும் அவரிடம் செல்கின்றனர் என்றார்கள். யோவான் அவர்களை பார்த்து, விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நான் மெசியா அல்ல, மாறாக அவருக்கு முன்னோடியாக அனுப்பப்பட்டவன் என்று நான் கூறியதற்கு நீங்களே சாட்சிகள். மணமகள் மணமகனுக்கே உரியவர். மணமகனின் தோழரோ அருகில் நின்று அவர் சொல்வதை கேட்கிறார். அதில் அவர் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார். என் மகிழ்ச்சியும் இது போன்றது. இம்மகிழ்ச்சி என்னுள் நிறைந்துள்ளது. அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உத்தம நற்செய்தியாளர்களான மத்தேயு, மார்க், லூக்கா இயேசுவின் பணிவாழ்வை கலிலேயாவை மையமாக வைத்து எழுதுகின்றனர். அதாவது இயேசு கலிலேய பகுதியில் செய்த புதுமைகள், நற்செயல்கள், போதனைகள் ஆகியவற்றிற்கு அவர்கள் அதிகம் அழுத்தம் கொடுக்கின்றனர். யூதேய மற்றும் எருசலேம் பணிவாழ்வு என்பது ஏதோ இடையிடையே அங்கு நடப்பதாகவும் அவரது இறுதி கட்டத்தில் அவர் எருசலேம் சென்று மடிந்ததாகவும் குறிப்பிடுகின்றனர். ஆனால் யோவான் நற்செய்தியாளரோ இயேசுவின் பணிவாழ்வை யூதேயாவையும் முக்கியமாக எருசலேமையும் மையமாக வைத்து எழுதுகின்றார். எருசலேம் ஆலயத்தில் நடந்த பல்வேறு விழாக்களின் போது அங்கு நடந்த விவாதங்கள், நிகழ்வுகள், இயேசுவின் போதனைகள் ஆகியவை குறித்து அதிகமாக எழுதுகின்றார். இன்றைய நற்செய்தியில் கூட இயேசு தன் சீடர்களோடு யூதேய பகுதியில் தங்கி திருமுழுக்கு கொடுத்து வந்ததாக யோவான் எழுதுகின்றார். மேலும் உத்தம நற்செய்தியாளர்கள் எந்த இடத்திலும் இயேசுவோ அவரது சீடர்களோ திருமுழுக்கு கொடுத்ததாக குறிப்பிடவில்லை. தூய ஆவி என்னும் நெருப்பால் அவர் திருமுழுக்கு கொடுப்பார் என்று திருமுழுக்கு யோவான் குறிப்பிட்டதை அவர் சுட்டி காண்பி சுட்டிக்காட்டுகிறார்கள். மத்தேயு மூன்று பதினொன்று, லூக்கா மூன்று பதினாறு. ஆனால் எந்த இடத்திலும் அவர் திருமுழுக்கு கொடுத்ததாக நாம் வாசிப்பதில்லை. ஆனால் யோவான் நற்செய்தியாளர் இயேசு திருமுழுக்கு கொடுத்ததாக எழுதுகின்றார். இவ்வாறு திருமுழுக்கு கொடுத்து வந்த இயேசுவிடம் அதிகமான நபர்கள் சென்று திருமுழுக்கு பெற்று வந்தனர். இது குறித்து இது குறித்த செய்தியை யோவானின் சீடர்கள் யோவானின் கவனத்திற்கு கொண்டு வருகின்றனர். உம்மோடு ஒருவர் இருந்தாரே, அவரும் இப்போது திருமுழுக்கு கொடுக்கிறார், எல்லோரும் அவரிடம் செல்கின்றனர் என்று சொல்லுகின்றனர். கொஞ்சம் கூர்ந்து கவனித்தோம் என்றால் இவ்வார்த்தைகளில் ஒருவித பொறாமை ஒளிந்திருப்பதை நாம் கண்டுகொள்ள முடியும். திருமுழுக்கு யோவானுக்கு பின்னால் வந்த இயேசு அதிகமான நபர்களை ஈர்க்கின்றாரே என்ற பொறாமை.
ஆனால் திருமுழுக்கு யோவான் இப்படிப்பட்ட பொறாமை எண்ணத்திற்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்கிறார். விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்றும், அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்றும் எடுத்துரைக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, பொறாமை என்கின்ற உணர்வு நமக்கு புதிதல்ல. அதிலும் அதிலும் முக்கியமாக நம்மோடு கூட இருப்பவர்கள், நமக்கு கீழே இருப்பவர்கள், நம்மை விட வயது குறைவானவர்கள், நம்மை விட அதிகமாக வளரும் போதும் அங்கீகாரம் பெறும் போதும் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் எப்படியெல்லாம் நாம் பொறுமுகிறோம் என்பதும் நமக்கு தெரியும். பாக்கியசாமி என்பவர் ஒரு முறை தன்னுடைய நண்பர்களை எல்லாம் அழைத்து விருந்து ஒன்று கொடுத்தாராம். விருந்து முடிவில் நண்பர்கள், நல்ல விருந்து கொடுத்தாய், ஆனால் இதுவரைக்கும் இந்த விருந்து எதற்காக என்று சொல்லவில்லையே என்று கேட்டபோது அவர், ஓ அதுவா, பக்கத்து வீட்டு பரமசிவனுக்கு லாட்டரியில் ஒரு கோடி விழுந்திருக்கிறது என்று சொன்னபோது ஒரு நண்பர், நீ சொல்றது ஒன்றும் புரியலையே, லாட்டரியில பரிசு விழுந்தால் அவர்தானே விருந்து கொடுக்கணும், நீ ஏன் விருந்து கொடுக்கிறாய்? அதிலும் அந்த பரமசிவனை உனக்கு பிடிக்காதுங்கிறதும் எங்களுக்கு தெரியும் என்று சொன்னபோது பாக்கியசாமி, லாட்டரியில் அவருக்கு ஒரு கோடி விழுந்திருக்கிறது என்பது உண்மைதான், ஆனால் அவர் லாட்டரி சீட்டை தொலை தொலைத்து விட்டார், அதனால் தான் இந்த விருந்து என்றாராம். ஜெபம். இறைவா, பொறாமை என்னும் குணம் பிறரை விட எங்களைத்தான் அதிகம் பாதிக்கிறது என்ற உண்மையை நாங்கள் உணர வரம் தாரும். ஆமேன்.
பிதாவே, உம் சித்தம் என் வாழ்வில் நிறைவேறட்டும். பிதாவே, உம் சித்தம் என் வாழ்வில் நிறைவேறட்டும். என் விருப்பம் மறைந்து தேவ சித்தம் போலாகட்டும். பிதாவே, உம் சித்தம் என் வாழ்வில் நிறைவேறட்டும்.
குயவன் கையில் களிமண் நான் அனுதினம் வனைந்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினம் வனைந்திடுமே. என் உடலும் என் உள்ளமும் என் ஆவியும் உம் ஆலயமே. என் உடலும் என் உள்ளமும் என் ஆவியும் உம் ஆலயமே. வாழ்வது நான் அல்ல, இயேசுவே வாழ்ந்திடுவீர். வாழ்வது நான் அல்ல, இயேசுவே வாழ்ந்திடுவீர். நானோ குறைய வேண்டும், நீரோ வளர வேண்டும். நானோ குறைய வேண்டும், நீரோ வளர வேண்டும். பிதாவே, உம் சித்தம் என் வாழ்வில் நிறைவேறட்டும். தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென ஒன்றுமில்லை. தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென ஒன்றுமில்லை. என் உடைமை, என் திறமை, என் ஆற்றல் உம் தானமே. என் உடைமை, என் திறமை, என் ஆற்றல் உம் தானமே. வாழ்வதும் இருப்பதும் இயக்கமும் உம்மாலேதான். வாழ்வதும் இருப்பதும் இயக்கமும் உம்மாலேதான். நானோ குறைய வேண்டும், நீரோ வளர வேண்டும். நானோ குறைய வேண்டும், நீரோ வளர வேண்டும். பிதாவே, உம் சித்தம் என் வாழ்வில் நிறைவேறட்டும். பிதாவே, உம் சித்தம் என் வாழ்வில் நிறைவேறட்டும். என் விருப்பம் மறைந்து தேவ சித்தம் போலாகட்டும். பிதாவே, உம் சித்தம் என் வாழ்வில் நிறைவேறட்டும்.